ஈரான்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் ஒரு பக்கம் நடைபெறுது. அந்த நாட்டினுடைய அரசாங்கமே வந்து 2000 பேர் வந்து இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்றாங்க. பட் இன்னொரு பக்கம் 15,000 பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்ற செய்தியும் வருது சார். ஈரான்ல உண்மையாவே என்ன நடக்குது சார்? இதற்கு பின்னாடி ஏதாவது வரலாற்று தொடர்ச்சி இருக்கா?
இந்த இவருடைய ஆட்சி காலத்தில் நிறைய பணம் இந்த அணு சக்தியாக மாறுவதற்கான முயற்சிகளில் செலவிடப்பட்டிருக்கு. அமெரிக்கர்கள் வந்து சாத்தான்கள், இஸ்ரேலியர்கள் சாத்தான்கள், அவர்களுக்கு மரணம் அப்படின்ற அந்த முழக்கம் தெருக்களில் இந்த ரெண்டு அயத்துல்லா ஆட்சிக்கு வந்த பிறகு சர்வ சாதாரணமாக கேட்கிறதுன்றது நம்ம பார்க்கிறோம். அதனால் அரசுக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த 37 வருஷமும் அதற்கு முன்பாக கொமீனி ஆட்சியில் இருந்த போதும் பல பொருளாதார தடைகளின் கீழ் Iran இருந்திருக்கு, இன்னும் இருக்கு. அவர்கள் எவ்வளவு அதை வந்து செறிவூட்டணுமோ அதை விட பல மடங்கு அதிகமாக செறிவூட்டுறாங்க இந்த யுரேனியத்தை. அது வந்து அணு சக்தியாக மாறுற அளவுக்கு அவர்கள் செறிவூட்டக்கூடிய அளவுக்கு.
எப்படி இருக்கு இந்த மேஜிக்? பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
இப்போ சமீபத்தில் அமெரிக்க குண்டு பொழிஞ்ச பிறகு அந்த B-2 bombers போய் அவங்களுடைய அணு கூடங்களை தகர்த்த பிறகு
ஆமா சார், இன்னொன்று இப்போ ஒருவேளை ஆட்சி மாற்றம் அப்படின்னு ஒருவேளை ஏற்பட்டிருந்தாலுமே கூட ஈரானினுடைய அந்த இராணுவமான IRGCயினுடைய ஒத்துழைப்புன்றது ரொம்ப முக்கியம் இல்லை சார்? அவர்கள் வந்து ஒத்துழைப்பாங்களா?
இல்லை, ஒத்துழைக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த அரசு விழலை. ஏனால்
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐநாவின் முன்னாள் அதிகாரி திரு கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
2026 Iran வந்து ஒரு முக்கிய பேசு பொருளாக இருந்தது சார். கடந்த ஆண்டு 12 நாள் யுத்தம் எல்லாருமே பார்த்துருந்தோம். பட் இந்த முறையும் வந்து அமெரிக்காவே வந்து நேரடியாக Iran மீது தாக்குதல் நடத்துமா, இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு சார். ஈரான்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் ஒரு பக்கம் நடைபெறுது. அந்த நாட்டினுடைய அரசாங்கமே வந்து 2000 பேர் வந்து இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்றாங்க. பட் இன்னொரு பக்கம் 15,000 பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்ற செய்தியும் வருது சார். ஈரான்ல உண்மையாவே என்ன நடக்குது சார்? இதற்கு பின்னாடி ஏதாவது வரலாற்று தொடர்ச்சி இருக்கா?
37 வருஷமாக அயத்துல்லா காமனேயை ஆட்சியில் இருக்கார். இந்த 37 வருஷமாக இந்த இஸ்லாமிய புரட்சி வந்த பிறகு, அதுக்கு முன்னாடி பல வருஷங்கள் அயத்துல்லா கொமேனி அவர் தான் அந்த இஸ்லாமிய புரட்சிக்கு வித்திட்டவர். 79ல் அவர் ஆட்சியில் இருந்தார். இந்த 37 வருஷமும் அதற்கு முன்பாக கொமேனி ஆட்சியில் இருந்த போதும் பல பொருளாதார தடைகளின் கீழ் Iran இருந்திருக்கு, இன்னும் இருக்குது. அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய பொருளாதார தடைகள் அதன் மீது விதிக்கப்பட்டிருக்கு. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தடைகளும் 2000க்கு பிறகு வந்து அது மேலே விதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா அது ஒரு அணுசக்தியாக மாற வேண்டும் என்ற அதனுடைய விருப்பத்தை அதற்கு காரணமாக எல்லாம் சொன்னாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அதை வந்து குடிமை பணிகளுக்காக, அதாவது சிவிலியன் யூஸுக்காகத்தான் அதை நாங்கள் பயன்படுத்துகிறோம், எங்களுடைய எரிசக்தி தேவைக்காக, சக்தி தேவைக்காக பண்ணுறோம். ஆனால் அவர்கள் இதுவரைக்கும் செஞ்சிருக்கிற அவங்களுடைய அந்த சுவடுகளெல்லாம் நம்ம பார்த்தோம்னா, அந்த ரெக்கார்டை பார்த்தோம்னா, அவர்கள் எவ்வளவு அதை வந்து செறிவூட்டணுமோ அதை விட பல மடங்கு அதிகமாக செறிவூட்டுறாங்க இந்த யுரேனியத்தை. அது வந்து அணு சக்தியாக மாறுற அளவுக்கு அவர்கள் செறிவூட்டக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு செறிவூட்டுறதுனால தான் மேலை நாடுகள் பல அஞ்சி அந்த மாதிரி பொருளாதார தடைகளை விதிச்சிருக்கு. அதனால் ஈரானியர்கள் ஒரு காலத்தில் மிக செழிப்பாகவும் மிக உயர்ந்த நாகரிகம் அது. நான் Iran போயிருக்கேன், ரொம்ப சுத்தமாக இருக்கும் அந்த நாடு, ரொம்ப மிகப்பெரிய சிவிலைசேஷன். அவர்கள் இந்த 40 வருஷங்களுக்கு மேலாக அவர்கள் ஒன்றும் பெரிய செழிப்பாக இல்லை. அங்கே அவ்வளவு எண்ணெய் வளம் இருக்குது, எல்லாம் இருக்குது, அவர்களால் முடியாதது எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு அவர்கள் பெரிய ஒரு உயர்ந்த நாகரிகம். ஆனால் அவர்கள் வளம் குன்றி, வேலை வாய்ப்புகள் அருகி, எண்ணெயை பொது சந்தையில் விற்க முடியாத ஒரு நிலையில் Iran பல ஆண்டுகளாக இருக்குது. பல முறை போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. இது ஒரு பக்கம்.
இது முதல் தடவை இல்லை.
இல்லை, பல இந்த 37 ஆண்டுகளில் பல முறை போராட்டம் வெடிச்சிருக்கு. அங்கே இது பொருளாதார சிக்கல் என்பது ஒன்று, வாழ்வாதாரம், வாழ்க்கை தரம் இதெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்றது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஆனால் அதை விட அதுக்கு சமமான இன்னொரு பிரச்சனை வந்து அவர்கள் வந்து ரொம்ப வலதுசாரித்துவமாக, ரொம்ப தீவிரவாதத்தில் அவர்கள் பெண்களை அவர்கள் அந்த ஹிஜாப் அணியிறது இந்த மாதிரி இல்லை, அதிலெல்லாம் அவர்கள் ரொம்ப கடுமையாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஒரு காலத்தில் ரொம்ப ஒரு பெரிய வெளி உலகத்தோடு நிறைய ஒத்து வாழ்ந்த ஒரு நாடாக அது இருந்துச்சு. ஷா ஆஃப் Iran அங்கே ஆட்சி பண்ணும் பொழுது அதெல்லாம் மாறி போயிடுச்சு. ஸோ இது வந்து இப்போ நடக்கிறது அங்கே இந்த அயத்தோல்லாக்களுடைய ஆட்சி, அவர்கள் இந்த கிளர்ஜி, அதாவது மத குருமார்களுடைய ஆட்சி தான் அங்கே நடந்துட்டுருக்கு. அவருக்கு இப்போ 86 வயசு. அவருக்கு வீதிகளில் என்ன மாதிரி நிலைமை இருக்குது, இல்லங்களில் என்ன மாதிரி அவர்களுடைய பொருளாதார நிலைமை இருக்குன்றது தெரியுமான்னு எனக்கு தெரியல. நாம் ஈரானை பற்றி படிக்கிற அத்தனையும் ஆங்கிலத்தில் மேலை நாடுகளுடைய ஊடகங்கள் நமக்கு சொல்கிறத வச்சு தான் படிக்கிறோம். நமக்கு ஃபார்சி நமக்கு தெரியாது. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதும் நமக்கு பெருசாக தெரிய போகிறதில்லை. அதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு ஒரு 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 அதிருப்தி என்பது வந்து ரொம்ப நாளாக நீடிச்சிட்ருக்கு. இப்போ சமீபத்தில் அமெரிக்க குண்டு பொழிஞ்ச பிறகு அந்த B-2 bombers போய் அவங்களுடைய அணு கூடங்களை தகர்த்த பிறகு, அதுக்கப்புறம் 12 நாள் இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு பிறகு நிறைய பலம் குன்றி ஹெஸ்பொல்லாவுடைய அவர்களுடைய கிளையண்ட், அவர்களுடைய வாடிக்கையாளர்களாக இருந்த ஹெஸ்பொல்லா, ஹமாஸ், ஹூத்தீஸ், இங்கே வந்து ஹெஸ்பொல்லாவுடைய பலமும் ஹமாஸினுடைய பலமும் நிறைய குறைஞ்சு போயிடுச்சு. இந்த இந்த இவருடைய ஆட்சி காலத்தில் நிறைய பணம் இந்த அணு சக்தியாக மாறுவதற்கான முயற்சிகளில் செலவிடப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு விலை இருக்கும் இல்லையா? இந்த இங்கே கல்விக்கு போக வேண்டிய பணமோ அல்லது பொது மருத்துவத்துக்கு போக வேண்டிய பணமோ நீங்கள் வந்து ஒரு அணுசக்தியாக மாறுவதற்காக அதை நீங்கள் திசை திருப்புறீங்கன்னா இங்கே அதுக்கு ஒரு ஒரு பள்ளம் விழும். அதெல்லாம் தான் இந்த போராட்டத்திற்கு வடிவமைச்சது. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெண் ஹிஜாப் போடலைன்றதுக்காக சிறையில் இருந்த பெண் இறந்து போயிட்டாங்க. அது ஒரு பிரச்சனையாக மாறிச்சு. கள்ளச்சாராய சாவுகள் ஒரு வருஷம் முன்னாடி அங்கே நம்ம படித்தோம். அங்கே வந்து மது எல்லாம் கிடையாது. அது ஒரு தீவிரமான ஒரு இஸ்லாமிய அரசை அவர்கள் நடத்துகிறார்கள். அவர்கள் சுற்றி அவர்களுக்கு பகை. சன்னி இஸ்லாமிய நாடுகள் அவர்கள் மீது ரொம்ப நாளாக பகை பாராட்டிட்டு இருக்காங்க. இதுதான் நிலைமை. அதனால் இந்த முறை இந்த பிரச்சனை தொடங்கும் பொழுது நான் நினச்சேன் இது வந்து முடிச்சிரும், இது ஒரு முடிவினுடைய தொடக்கம், இந்த ஆட்சி கவிழ்ந்துரும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி தான் அதிபர், நீங்கள் சொன்ன மாதிரி அதிபர் ட்ரம்ப்பும், நீங்கள் வந்து அங்கே ஏதாவது யாரையாவது கொலை செய்தீர்கள்னா நான் தலையிடுவேன் அப்படின்லாம் அவர் பதிவு பண்ணார். அதுக்கப்புறம் ஒருத்தர் தூக்கு தண்டனை விதிக்க போகிறாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அந்த தூக்கு தண்டனை நீங்கள் விதிச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக தலையிடுவேன், அப்புறம் அங்கே போராட்டக்காரர்களை நீங்கள் தொடர்ந்து போராடுங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன் அப்படின்லாம் அவர் பதிவு பண்ணார். அவர்கள் நல்ல வேளைக்கு அதை பண்ணலை. பண்ணியிருந்தா ஒரு வேளை எப்படி அமெரிக்கா அங்கே தலையிட்டிருக்கோன்னு தெரியல. கண்டிப்பாக தரைப்படைகள் அங்கே போகாது. ஏன்னா அவர்கள் எப்படி ஊடுருவாங்கன்னா உளவு, அவங்களுடைய CIA அவர்கள் மூலமாக இப்போ அங்கே அவங்க ரொம்ப அவங்க அங்கே ஆக்டிவாக இருப்பாங்கன்றது தான் என்னுடைய எண்ணம். அதனால் அது மூலமாக அப்புறம் வந்து அவங்களுடைய இராணுவ தளவாடங்கள், அவங்களுடைய இராணுவ தளங்கள் இதையெல்லாம் வந்து தகர்க்கிறது. அப்புறம் அவங்க வந்து இன்டர்பேலிஸ்டிக் மிசைல்ஸ் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த எங்கே அதை தயார் செய்கிறாங்களோ அந்த தளங்களை தகர்க்கிறது, இந்த மாதிரி ஏதேனும் நடந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ தப்பிச்சிருச்சு, இந்த ஆட்சி நீடிக்கும். 2000 பேர் இறந்து போனதாக அவரே ஒத்துக்கிறார். அவர் கமனேயே ஆயிரக்கணக்கில் இருந்திருக்கிறார்கள்னு சொல்கிறார். கண்டிப்பாக இருந்திருப்பார்கள். அவங்களுடைய அடக்குமுறை வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமாக அடக்கி ஆளக்கூடிய ஒரு அரசைத்தான் நாம் இவ்வளோ நாள் பார்த்துருக்கோம்.
ஆனால் சார், இன்னொன்று, இப்போ ஒருவேளை ஆட்சி மாற்றம் அப்படின்னு ஒருவேளை ஏற்பட்டிருந்தாலுமே கூட ஈரானினுடைய அந்த இராணுவமான IRGCயினுடைய ஒத்துழைப்புன்றது ரொம்ப முக்கியம் இல்லை சார்? அவர்கள் வந்து ஒத்துழைப்பாங்களா?
இல்லை, ஒத்துழைக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த அரசு விழலை. ஏனால் IRGC நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஈரானியன் ரெவல்யூஷனரி கார்ட் கோர், அவங்களில் இருக்க பல பல பேர் இந்த ஆட்சினால பல நல்ல ஒரு உயர் வாழ்க்கையை வாழ்கிறார்கள். சரிதானா? அவர்கள் அந்த வாழ்க்கையை எதுக்கு வந்துட்டு விட்டு கொடுக்கணும்? அவங்க விட்டு தர மாட்டார்கள். இது விட்டு தரலைன்னா அவர்களுடைய இருப்பு வந்து காப்பாற்றப்படாதுன்ற ஒரு நிலை வந்தாலொழிய அவர்கள் விட்டு தர மாட்டார்கள். இந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் ரொம்ப பெரிய அளவில் இருந்தாலும் கூட இவர்களை சாய்க்கிற அளவுக்கு அது பெருசாக வளரலை. சரியான நேரத்தில், அதாவது ஒரு ப்ரெஷர் குக்கரை வச்சுக்கோங்க, அந்த ப்ரெஷர் பில்டப் ஆகிட்டே வந்துட்டுருக்கு, கூடிக்கிட்டே வருது. அந்த குண்டை நீங்கள் எடுத்துட்டு ப்ரெஷரை வெளியே அனுப்பிட்டு திருப்பி குண்டு போடுறீங்கள, அந்த மாதிரி ஆச்சு.
இன்னொன்று, இப்போ ஒரு பக்கம் வந்து அரசுக்கு எதிரான போராட்டங்கள் நடக்குது, இன்னொரு பக்கம் வந்து அரசுக்கு ஆதரவான போராட்டங்கள் அப்படின்ற மாதிரியான வீடியோஸும் வருது. இப்போ எந்த அளவுக்கு அந்த அதிருப்தியினுடைய அளவு வந்து ஈரான்ல அதிகமா இருக்கு சார்?
எனக்கு என்னமோ அதிருப்தி தான் அதிகமாக இருக்கும்னு தோணுது. ஆனால் அதை நம்ம அதிகமாக பார்க்கல. ஏன்னா அங்கே இன்டர்நெட்டை வந்து மூடிட்டாங்க, அதனால் நமக்கு தெரியாது. எலான் மஸ்கோடைய ஸ்டார்லிங்க் தான் அங்கே இலவசமாக அவங்களுக்கு கிடைக்குது. அது மூலமாக தான் நமக்கு வெளியில் செய்திகள் வருது. இது வரைக்கும் வெளியில் வந்திருக்கிற அந்த வீடியோக்களெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஒரு கொடூரமான அடக்குமுறையை அவர்கள் கட்டவிழ்த்து விட்டார்கள் என்று நல்லா நமக்கு தெரியுது. ஆனால் அந்த ஆட்சிக்கு ஆதரவாகவும் பல பேர் இருப்பார்கள்ன்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவர்களுடைய பார்வையினுடைய விசாலம் வந்து குறுகியது. அவர்களுக்கு வந்து அந்த நாடு ஒரு பெரிய சாத்தானை எதிர்த்து போர் செய்வதாக அவர்கள் நம்புகிறார்கள். அமெரிக்கர்கள் வந்து சாத்தான்கள், இஸ்ரேலியர்கள் சாத்தான்கள், அவர்களுக்கு மரணம் அப்படின்ற அந்த முழக்கம் தெருக்களில் இந்த ரெண்டு அயத்துல்லா ஆட்சிக்கு வந்த பிறகு சர்வ சாதாரணமாக கேட்கிறதுன்றது நம்ம பார்க்கிறோம். அதனால் அரசுக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த விகுதி வந்து எவ்வளவுன்னு நமக்கு தெரியல, அங்கே போனால் தான் தெரியும். பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆனால் சார், இன்னொன்று, அந்த 12 நாள் யுத்தத்துல வந்து அமெரிக்காவினுடைய ஏர்பேஸ்லேயே போய் வந்து Iran வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. பட் அதை வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்க. அதே போல இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து நிறைய பேலஸ்டிக்ஸ் மிசைல்ஸ்கள் இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. ஈரானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ இமேஜ் அப்படின்றது இருந்தது. பட் இந்த ஒரு விஷயம், அதாவது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அவங்க கவனிக்காம இருக்கிறதுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமா அமைஞ்சது நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, நான் பெருசாக அவங்களுக்கு ஒரு ஹீரோயிக் இமேஜ் வந்துச்சு, அவர்களுக்கு வந்து ஒரு கதாநாயக அந்தஸ்து வந்துச்சு அந்த நேரத்தில். கத்தாரில் அமெரிக்க தளத்தை அவர்கள் அடித்ததோ அல்லது இஸ்ரேலில் பல ஏவுகணைகளை அவர்கள் ஏவுனாங்க அப்படின்றதுனாலையோ இந்த 12 நாள் அவர்கள் வந்து முடக்கப்பட்டுட்டாங்க. அவர்களால் பெருசாக பதிலடி தர முடியல. அவர்கள் வந்து அவர்களுடைய பதிலடி நினைச்ச அளவுக்கும் இல்லை. அதனால் எனக்கு அதில் பெரிய அந்தஸ்து வந்துச்சுன்னு நினைக்கல நான். ஆனால் அவரே கமனையே காணுமே அந்த 12 நாள் அப்போது அவர் எங்கே இருக்காருன்னு யாருக்கும் தெரியலையே, அவர் வெளியவே வரலையே, அவரை பாதுகாப்பான ஒரு இடத்துல எல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த இடமே தெரியும் எங்களுக்கு அப்படின்ட்டு அமெரிக்காவில் ட்ரம்ப் பதிவு பண்ணதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் அப்படி நடக்கலை. அப்படியெல்லாம் அவர்களுக்கு இது வந்து அவர்கள் கொள்கை ரீதியாகவே அவர்கள் வந்து உண்மையிலேயே அமெரிக்கர்கள் வந்து அமெரிக்கா என்பது வந்து ஒரு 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 தீய சக்தி அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. சில பேர் அப்படி நம்புகிற கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, அவர்களுடைய தன்மானம் இதெல்லாம் அவர்களுக்கு கீழே இறங்கி வர்றதுக்கு இடம் தரல இன்னும். அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
அதே போல வந்து இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் Russia சீனாவினுடைய அந்த உதவின்றது Iran அரசுக்கு எந்த மாதிரி இருந்திருக்கு சார்?
பெருசாக கிடையாது.
குறிப்பா இந்த போராட்டம் அந்த நேரத்தில்
இல்லை, கிடையவே கிடையாது. அந்த 12 நாளில் நம்ம என்ன பார்த்தோம்? என்ன யார் உதவிக்கு வந்தா?
இல்லை, இப்போ சொல்றேன் சார், இப்போ நடந்த இந்த போராட்டத்துல சீனா மற்றும் Russia வோட உதவி ஏதாவது இருந்தது?
பெருசாக உதவி இல்லை. ரெண்டு பேருமே அவர்கள் எல்லாமே அடக்குமுறை ஆட்சிகள் எல்லாமே. அதில் இவர்கள் இந்த ஆட்சி விழுந்துட்டாலும் அதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்க. அதாவது எப்படி உங்களுக்கு பஷார் அல் அசாத் விழுந்தார் இல்லையா சிரியாவில், விழுந்த உடனே அவருக்கு அடைக்கலம் தந்துட்டாங்களே, அவரை காப்பாற்ற போகலையே, ஈரானியனும் காப்பாற்ற போகலை, ஈரானியர்களும் போகலை, ரஷ்யர்களும் போகலை. ஆனால் அவர் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் உதவியாக இருந்தவர். அவர்கள் தான் அவர் ஆட்சியில் வச்சாங்க இவ்வளவு நாள். ஆனால் அவர் விழும்போது அவரை காப்பாற்ற போகலை. ஏன்னா அவர் இதை காப்பாற்ற முடியாதுன்ற ஒரு நிலை வந்துருச்சுன்ட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இவங்க கவனமாக பார்த்துட்டு இருக்காங்க. இவர்கள் பெரிய அளவில் Iran உக்கு உதவி பண்ண முடியும்னு நான் நினைக்கல.
ஆனா இன்னொன்று, இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ வெனிசுலா அதிபரையே வந்து நாட்டுக்குள்ள போய் கைது பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. இப்போ Iran மேல தாக்குதல் நடத்தாம இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கு சார்?
ஏன்னா வெனசுவேலா வந்து ஒரு சின்ன நாடு, அது அண்டை நாடு, அது முடியும். இது வந்து 9 கோடி பேர் இருக்க ஒரு நாடு, இது ஒரு மிகப்பெரிய நாடு. அந்த மாதிரி ஏதேனும் விபரீதமாக அமெரிக்கா பண்ணுச்சுன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு இஸ்லாமிய உலகத்தில் வரும். அதுக்கு கண்டிப்பாக வரும்.
இன்னொரு நியூஸ் என்ன கேள்விப்பட்டோம்னா, சவுதி அரேபியாவும் இந்த விவகாரத்துல வந்து Iran மீது வந்து தாக்குதல் நடத்தக்கூடாதுன்ற ஒரு ப்ரெஷர் கொடுத்ததா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து Iran இன்னும் பலவீனப்பட்டால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக, எதிர்ப்பே இல்லாத சக்தியாக இஸ்ரேல் மாறிவிடும். அதை அவங்க விரும்பலை. ரெண்டாவது, இன்னைக்கு Iran நாளைக்கு தாங்கள் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அது ஒரு மன்னராட்சி.
இது வந்து மன்னராட்சி காலம் இல்லை, இது மன்னராட்சி யுகம் இல்லை. அதனால் அவர்கள் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மன்னராட்சி என்பது ஒரு அடையாள ஆட்சியாக மாறக்கூடிய ஒரு நிலை வரும். பல இடங்கள் அப்படி தான் வந்திருக்கு. ஜப்பானில் வந்திருக்கு, உங்களுக்கு தாய்லாந்தில் வந்திருக்கு, நேபாளில் மன்னராட்சி முடிஞ்சு போச்சு. அதனால் இவர்கள் வந்து ஒரு அனாக்ரனிசம், ஒரு ஒரு முரணாகத்தான் இன்றைக்கும் அவங்க ஆட்சியில் இருக்காங்க. அந்த இடங்களில் வந்து என்னைக்காவது ஒரு நாள் அது ஒரு அடையாள சின்னமாக மாறக்கூடிய நிலைமை வந்துடும். அது வேகமாக வந்துடக்கூடாதுன்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. இன்றைக்கி இங்கே பண்ணுற அமெரிக்கர்கள் நாளைக்கு வேறு ஏதாவது காரணம் சொல்லி நம்மளை பண்ணிட்டாங்கன்னா கஷ்டம் அப்படின்றதுனால என்னதான் ஈரானை பிடிக்கலைனாலும் கூட இப்போதைக்கு ஈரானை காப்பாற்ற.
பங்காளி சண்டையா பார்க்குறாங்க.
ஆமாம்,
ஓகே. ஆனா இன்னொன்று இப்போ இந்த Iran விவகாரத்திலே பார்க்கும்போது பலாவி அப்படின்ற ஒரு பேர் வந்து அடிப்படுது. அவர் யார், அவருடைய பின்னணி சார்?
ஷா ஆஃப் Iran அவங்களுடைய பரம்பரைக்கு பேர் பெஹ்லவி. அவருடைய மகன் அந்த கீழே விழுந்த ஷா ஆஃப் ஈரானுடைய மகன் அமெரிக்காவில் தஞ்சம் அடைந்து அங்கே தான் வாழ்ந்துட்டுருக்கார். அவரை பற்றி நம்ம இவ்வளோ நாள் கேள்விப்படவே இல்லை. இந்த முறை அவரும் என்ன மாதிரியே இந்த அரசு விழுந்துருன்ற மாதிரி நினச்சிருக்கணும். அதனால் அவர் வெளியில் வந்து அவர் பேச ஆரம்பித்தார். ஆனால் அவரை வந்து ட்ரம்ப் பார்க்க ஒத்துக்கலை.
இன்னொரு விஷயம் வந்து இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் Russia வும் சீனாவும் வந்து இந்த ஆட்சி, குறிப்பாக அயத்துல்லா கம்பெனியுடைய ஆட்சி வந்து போகக்கூடாதுன்றதுல ஒரு கான்சியஸோட இருக்காங்க. இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய ஸ்டாண்ட் வந்து எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கல சார். அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வேற ஒரு ஆட்சி வந்தாலுமே கூட நம்ம அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணி ஒரு சுமூக உறவு காணலாம் அப்படின்னு சொல்லி இந்தியா நினைக்குதா? Iran விவகாரத்துல இந்தியா என்ன நினைக்குது சார்?
இல்லை, நாம் we are a minor player. நாம் அங்கே ஒரு பெரிய செல்வாக்கு உள்ள ஒரு விளையாட்டு நாடாக நான் நம்மளை நினைக்கல. ஈரானை பொறுத்த வரைக்கும் அங்கே அது அவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை, அதில் வெளியில் இருக்கவர்கள் தலையிடக்கூடாது என்பது தான் நம்முடைய கொள்கை. ஏன்னா நமக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதனால் நம்ம அதை அப்படித்தான் பார்ப்போம். ஈரானில் இந்த அரசு விழுந்து ஒரு புது அரசு வந்தாலும் நமக்கு நல்லுறவு இருக்கும். நமக்கு ஈரானியர்கள் ஒன்றும் பகை இல்லையே, அவர்கள் நல்ல நண்பர்கள். நாம் அவங்கக்கிட்ட எண்ணெய் வாங்குறதை மட்டும்தான் விட்டுட்டோம். அது முதல் ட்ரம்ப் நிர்வாகம் வந்து நமக்கு கொடுத்த அழுத்தத்தில் முதல்ல வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நாம் அங்கே வாங்குறது
இல்லை, ஒருவேளை இதுக்கு முன்னாடி இந்த இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கிட்ட வந்து அந்த சபகர் துறைமுகம் இதெல்லாமே நம்ம வந்து மெயின்டைன் பண்ண
அதெல்லாம் தொடரும், அதில் எந்த விதமான பாதகமும் வராது. அதெல்லாம் தொடரும்.
பல்வேறு கேள்விக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
எப்படி இருக்கு இந்த மேஜிக்? பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.